Maveeran News Channel.
வணக்கம் நேயர்களே. சென்ற இருபத்தெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை நாலு மணிக்கு சென்னை கிண்டியில் அமைந்துள்ள ஆர்வி டவரில் ஜெய் ஹிந்த் பாரத் அக்ரா அகாடமியும் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜமும் இணைந்து இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் சபரிமலை செல்லும் மற்றும் சாமியார்களை அழைத்து செல்லும் குரு குருசாமிகளை தேர்ந்தெடுத்து நூத்தி எட்டு குருசாமிகளுக்கு ஐயப்ப சேவா ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதை ஜெய்ஹிந்த் பாரத் அகாடமியின் நிறுவன தலைவர் திரு சாமி சந்திரசேகரன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார். சீரிய தலைமையை திரு ஹரிகரநந்தர் சபரிமலை அவர்கள் ஏற்க, தலைமை விருந்தினர்களாக திரு துரைசங்கர்ஜி தேசிய அறங்காவலர் எஸ் ஏஏஎஸ், திரு ஜெயச்சந்திரன் மாநில தலைவர் எஸ் ஏஎஸ்எஸ் வட தமிழ்நாடு, திரு ஜி என் ஜெயராமன் மாநில துணை செயலாளர் பொதுச் செயலாளர் எஸ் ஏஏஎஸ் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக பிரபல திரைப்பட இயக்குனர் திரு பி வாசு, திரைப்பட இயக்குனர் திரு பேரரசு, திரைப்பட இசையமைப்பாளர் பரத்வாஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்றினார்கள். வரவேற்புரையை திரு சாமி சந்திரசேகரன் அவர்கள் ஏற்க, விருந்தினர் அழைப்பை திரு ராஜேந்திர ராகவன் அவர்கள் ஏற்க, வாழ்த்துரையை மூதறிஞர் டாக்டர் திரு ராமையா ரெட்டியார் அவர்கள் வழங்கினார்கள். மற்றும் பாரத மாதா ப செந்தில் அவர்களும் பாரத மாதா ஆர் கே ராமலிங்கம் அவர்களும் சிற்றுரையாற்றினார்கள். இதில் கலந்து கொண்ட அத்தனை நூத்தி எட்டு ஐயப்ப குருசாமிகளுக்கும் மரியாதை செய்யப்பட்டு பொன்னாடை போர்த்தி ஐயப்ப சேவா ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இறுதியாக இரவு உணவுடன் நிகழ்ச்சி நிறைவு செய்யப்பட்டது. பாரத் மாதா கி ஜெய். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த ஜெய்ஹிந்த் நீட் இலவச பயிற்சி பள்ளியும் ஜெய்ஹிந்த் பாரத் அகாடமியும் சபரிமலை ஐயப்ப சேவா சமாஜத்தையும் இந்த மாவீரன் டிவி மனதார பாராட்டுகிறது. சுவாமியே சரணமையப்பா.
Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.